MariSelvaraj அவர்களோட டைரக்ஷனில் Kalaiyarasan, Nikhila Vimal, Divya Duraisamy இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் வாழை. இந்த படத்தோட ரிவ்யூவை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடியே நிறைய டேரக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு படத்தை காட்டி ப்ரொமோஷனுக்கே வந்துட்டு பெருசாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் எமோஷனல் கனெக்ட் இருந்ததா இல்லையா, ஒன் டைம் வாட்சபிளா இல்லையான்றதை இந்த ரிவ்யூவில் நம்ம பார்க்கலாம். மாரி செல்வராஜோட சின்ன வயசு கேரக்டர், அவர் சின்ன வயசுல அவர் சந்தித்த கஷ்டங்கள், அதை எப்படி கோ த்ரூ பண்ணாரு, அவர் லைஃப்ல நடந்த ட்ராஜடி, இது எல்லாமே சேர்த்து தான் ஒரு கதையாக மாற்றி ஃபுல்லாக எடுத்திருக்காருன்னு நம்ம சொல்லணும். இந்த படத்தோட ஆக்டிங் வைஸ் நம்ம பார்த்தோம்னா, ஒரு சின்ன பையன் தான் வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்களோட கேரக்டராக வந்துட்டு through out the movie travel பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு. லைக் அவங்களோட டீச்சர் மேலே இருக்க க்ரஷ்ஷு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதனால இந்த கேரக்டர் வந்துட்டு எப்படி மாறுது அப்படின்ற ஒரு விஷயத்த செகண்ட் ஹாஃப்ல காட்டுறாங்க. ஸோ கேரக்டர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இந்த பையனோட நடிப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ட்ராமாட்டிக்காக சில இடங்கள்ல இருந்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த இடத்துலையும் SanthoshNarayanan அவர்களோட மியூசிக்கில் அதை மேட்ச் பண்ணிட்டாரு. ஸோ கலையரசன் அவரோட எக்ஸ்பிரஷன்லேயே அவர் எப்படி நடிப்பார்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அவரோட ஆக்டிங்ல எந்த அளவுக்கு நீட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அதையும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. திவ்யா துரைசாமி அங்கங்கே அவங்களோட ரோல் வந்திருந்தாலும் இந்த அளவுக்கு அந்த ஒரு கிராமத்தில் நடக்கிற ஸ்டோரிக்கு எப்படி பர்ஃபெக்டாக பண்ண முடியுமோ அந்த இடத்தையும் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஒரு விஷயம், இந்த டீச்சர் கேரக்டரில் வந்த நிகிலா விமல் அவங்க வந்துட்டு கேரக்டரை டைரக்டர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்களோன்ற ஒரு ஃபீல் நம்மளுக்கு படம் பார்த்து முடிக்கிறப்போ நம்மளுக்கு தெரியும். மியூசிக் வைஸ் SanthoshNarayanan எந்த அளவுக்கு படத்தை ஹோல்டு பண்ண முடியுமோ, பர்ஃபெக்டாக நிறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு சோகம் கலந்த ஒரு கதையாக போகிறனால அந்த மியூசிக்ன்றது ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக வந்துட்டு படத்தில் மாறுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு மியூசிக்கை தான் டெலிவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். கூடவே நம்மளோட சினிமோட்டோகிராஃபி பொறுத்த வரைக்கும், ஏன்னா அது ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு கதையாக இருக்கிறப்போ அந்த எந்த அளவுக்கு அந்த கிராமத்தை ஒரு யதார்த்தமாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்த சூப்பராக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க இந்த கதை மெயினாக வந்துட்டு இந்த வாழை சுற்றி தான் நடக்கிற ஒரு கதையாக இது இருக்குது. ஏன்னா இவங்களோட சின்ன வயசுல இவரோட குடும்பம் வந்துட்டு வாழ்வாதாரத்துக்காக ஒரு பர்டிகுலர் பீப்புளே வந்துட்டு இந்த வாழை தார்களை அறுத்துட்டு அதை போய் லோடில் ஏற்றுறது தான் அவங்களோட வாழ்வாதாரமாகவே இருக்குது. ஸோ அதுதான் கதையாக காட்டப்படுது. அதுக்கப்புறம் அதில் நடக்கிற ட்ராஜடி தான் கிளைமேக்ஸாக மாறுது. இந்த படத்தில் நடக்கிற ட்ராஜடி நம்ம பார்த்தோம்னா அவரோட லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு வழியாக தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேரக்டர், அந்த சின்ன பையனோட கேரக்டர் இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக கொஞ்சம் அழுத்தமாக எழுதியிருந்தால் இன்னும் நிறைய ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆயிருக்குமோன்ற ஒரு ஃபீலும் நம்மளுக்கு கொடுக்குது. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸில் ஒரு ட்ராஜடி நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க இதுதான் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை காட்டுறப்போ அது கொஞ்சம் அந்த எமோஷ்னல் கனெக்ட் இல்லாமல் தான் போகுதுன்னு நம்ம சொல்லணும்.
நீக்கு கைச்சும் காட்டான்னு சொங்க.
லீவ் நாள்ல தானே போற, அதுக்கு வலிக்குதா? கதவை தர.
என்னால லீவ் நாளே எந்த நாளே போக முடியாது.
ஸோ ஓவராலாக வாழை ஒரு எமோஷ்னல் ஒரு ட்ராமா, இவரோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை தான் வந்துட்டு படமாக்கியிருக்காரு. உங்களுக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒன் டைம் வாட்சபிளாக அந்த படம் இருக்கும்.